Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு பக்கம், குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பம் வந்து உறுதியாயிடுது. உறுதியாகி இவ்வளவு நாள் கிடைக்காத தள்ளி போய்கிட்டே இருந்த குழந்தை வந்து இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் வரல, எனக்கு வந்து ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஸோ இதனால் டிஎன்சி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப அடிக்கடி வருத்தத்தோடு கமெண்ட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து உடல் குறைபாடோடு உருவாகி இருக்குது, ஸோ அதனால வந்து நீங்கள் டிஎன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஹார்ட் பீட் இல்லாமல் போகிறதுக்கு, உடல் குறைபாடோட குழந்தை உண்டாகிறதுக்கு என்ன காரணம், அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிஸ் ப்ளீஸ் கருப்பையில் இருக்க பேபி எந்த குறைபாடும் இல்லாமல் ஹெல்த்தியாக பிறக்கிறதுக்கு வீடியோ போடுங்க சிஸ். நிறைய பேருக்கு பேபி ஹார்ட் பீட் இல்லை, இல்லைனா பேபி பார்ட்ஸ் சரியாக ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சிஸ், இதுக்கெல்லாம் என்ன ரீசன் இருக்கலாம், இதெல்லாம் வராமல் எப்படி தடுக்கணும்னு வீடியோ போடுங்க சிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கன்சீவ் ஆகிட்டு அந்த குழந்தைய அபார்ட் பண்ணுறதுக்கு பேசாமல் சும்மாவே இருந்துட்டு போயிடலாம்னு இருக்குது சிஸ், ப்ளீஸ் இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே நம்ம சகோதரி சொன்ன மாதிரி நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம் வந்து கிடைக்காம இருந்துட்டால் கூட நம்ம வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டோம். பட் கிடைச்சிட்டு அது வந்து நமக்கு கடைசி வரைக்கும் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறப்போ நிச்சயமாக அந்த வேதனைகள் வந்து இன்னுமே ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏன் குழந்தைக்கு ஹார்ட் பீட் வரமாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 months கூட ஆகிடும், பார்த்தா சடனாக ஹார்ட் பீட் நின்று போயிடும். அந்த மாதிரி ஏன் ஆகுது, இந்த மாதிரி உடல் குறைபாடுள்ள குழந்தை வந்து ஏன் உருவாகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுப்பீங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து யூரின் டெஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ணி பார்ப்பீங்க. 2 கோடு நல்லா டார்க்காகவே வரும். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் டாக்டரை பார்க்கும்போது டாக்டர் வந்து அவங்களும் அதே மாதிரி யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. ஹெச்சிஜி ஹார்மோன் லெவல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரி ஓகே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து இந்த நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்கேன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹார்ட் பீட் இன்னும் வரல, நீங்கள் வந்து ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி சொன்னாலே வந்து எல்லாருமே பயப்படுறாங்க. பட் இதுக்கு வந்து பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் அப்படிங்கிறது 5லேருந்து 6-7 வாரத்திலேயே வந்து ஹார்ட் பீட் அப்படிங்கிறது வந்துடும். பட் சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா அது ஸ்கேனில் தெரியாது, வெளியில் வந்து தெரியறது கொஞ்சம் லேட்டாக தெரியலாம். இல்லை சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும், ஓவுலேஷன் லேட்டாக ஆகிடுக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக ஃபார்ம் ஆனதுனால அவங்களுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து லேட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி சொல்லும்போது நீங்கள் வந்து பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. 80% பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 வாரம் கழித்து வாங்கன்னு சொன்னால் அந்த நெக்ஸ்ட் ஸ்கேன்லேயே வந்து அவங்களுக்கு ஹார்ட் பீட் வந்து வந்துடும். பட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை நினச்சி ரொம்ப பயப்படுறீங்க. ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்கிறாங்க, 2 வாரம் கழித்து வர சொல்லிட்டாங்க அப்படின்னு. தைரியமாக இருக்கணும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஸ்கேனில் 80% வந்து ஹார்ட் பீட் வந்துடும். பட் அப்பையும் வரல அப்படின்னா நீங்கள் வந்து 9 வீக்ஸ் வரைக்கும் தாராளமாக வெயிட் பண்ணலாம். 9 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்டர் என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமும் வரலைன்னா பட் தாராளமாக வந்து 9 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் வந்து ஹார்ட் பீட் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து பெண்களுக்கு அந்த கருமுட்டையோட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும், இல்லைன்னா ஆண்களுக்கு அவங்களோட விந்தணுக்களோட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இப்போ நம்ம சேனலெல்லாம் பார்த்திங்கன்னா கருமுட்டையோட குவாலிட்டியை, கருமுட்டையோட வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறோம். அதே மாதிரி ஆண்களோட விந்தணுக்கள் குவாலிட்டி எப்படி இருக்குது, இப்போ சில பேருக்கு வந்து விந்தணுக்கள் வந்து ஓகேவாக இருக்கும், பட் குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அது எப்படியும் சேர்ந்து கருத்தரிக்கும் போது அந்த உருவாகிற கருவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையான கருவாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கருமுட்டையோட குவாலிட்டியில் பிரச்சனைனா என்ன இருக்கும் அப்படின்னா, அதாவது அந்த கருமுட்டை வந்து அதில் உள்ள அந்த குரோமோசோம்ஸ், அதாவது மரபணுக்களில் பிரச்சனை குறைபாடு இருக்கும், ரொம்ப வீக்கான கருமுட்டையாக இருக்கும். அந்த அப்போ அது வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி கருமுட்டைகள் வந்து கருவே தரிக்காது. பட் அதையும் மீறி சில நேரங்களில் கருத்தரிக்கும் போது அந்த உருவாகிற கரு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே மரபணு குறைபாடுடைய கருவாக வந்து இருக்கும். அதே மாதிரி தான் விந்தணுவோட குவாலிட்டியும் கம்மியாக இருக்குது, விந்தணுவில் வந்து மரபணு குறைபாடு இருக்குது, குரோமோசோமல் குறைபாடு, அதை வந்து குரோமோசோமல் அப்நார்மலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இருந்துச்சு அப்படின்னா அப்படி உருவாகிற அந்த கருவுக்கு வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஹார்ட் பீட் இல்லாமல் போகிறது, அப்புறம் மரபணு குறைபாடு உள்ளது, இதெல்லாமே இருக்கும். அதையும் மீறி சில கரு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே இந்த மாதிரி குரோமோசோமல் குறைபாடு உள்ள கருக்கள் வந்து இந்த மாதிரி ஹார்ட் பீட் வராமல் அப்படியே ஆரம்பத்திலே வந்து டிஎன்சி பண்ணிடுறது, இல்லை அதுவே மிஸ்கேரேஜ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடும். பட் அதையும் மீறி சில கரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து நல்லாவே 3 months ஆனதுக்கு பிறகு அவங்க ஸ்கேனில் பார்க்கும்போது தான் தெரியும் மரபணு குறைபாடு அந்த கருவுக்கு இருக்குது அப்படிங்கிறதே, அந்த என்டி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது டாக்டர் வந்து அந்த குழந்தைய வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து டிஎன்சி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து காரணமே தவிர வேறு எந்த காரணமும் இதுக்கு கிடையாது. அதே மாதிரி சில குழந்தைங்களுக்கு உடல் குறைபாடு கம்மியாக பிறக்கிறதுக்கு காரணமும் வந்து இந்த மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேரோட கருமுட்டை விந்தணுக்களில் உள்ள பிரச்சனை தான் காரணமே தவிர மற்றபடி வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அதுக்கு தான் பெண்கள் வந்து கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணும்போது நல்ல தரமான உணவுகள், நல்ல ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல், நல்ல ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து இதுதான். அதே மாதிரி தான் ஆண்களும் எல்லாராலையும் கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னா அதுக்காக வந்து எல்லாராலையும் கருத்தரிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் கருத்தரிக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கொஞ்ச நாள் கன்ஃபார்ம் ஆன பிறகு திடீர்னு ஹார்ட் பீட் நிற்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குரோமோசோமல் குறைபாடுகள் இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து சடனாக குறைஞ்சி போயிடும். சில பேருக்கு வந்து கர்ப்பமாகி அதுக்கப்புறமா 3-4 மாதம் ஆன பிறகு சடனாக அவங்களோட ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ அவங்களுக்கு வந்து ஓவர் ப்ளீடிங் ஆகிடும். நமக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சோ குழந்தைக்கு ஏதோ ஆகிடுச்சோ நம்ம போனோன்னா டாக்டர் சொல்லுவாங்க, குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டேப்லெட் கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி நிறைய சகோதரிகள் சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து திடீர்னு குறைஞ்சி போயிடும். அதனால கூட குழந்தையோட ஹார்ட் பீட் நின்று ஒரு 4-5 மாதம் ஆன பிறகு கூட இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரு ஆரம்பத்தில் உருவானதுலேருந்து 10 மாதம் வரைக்கும் அந்த குழந்தை உள்ளே வளர்ந்து டெலிவரி ஆகுற வரைக்குமே அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து குழந்தைக்கு தேவையான சிக்னலை கொடுத்து குழந்தை வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து குறையாமல் இருக்கணும். ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் சில நேரங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு 5 மாதம் 4 மாதம் ஆன பிறகு குழந்தை வந்து சுற்றி சுற்றி வர ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நஞ்சு கொடி, அந்த உம்பிளிக்கல் கார்டு, அந்த நஞ்சு கொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொடி வந்து குழந்தையோட கழுத்துலேயோ இல்லை உடம்புலையோ இருக்கும்போது அதனாலேயும் சடனாக வந்து ஹார்ட் பீட் நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் தான் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து சடனாக நின்று போகிறதுக்கு. பட் ஆரம்பத்திலேயே வந்து ஹார்ட் பீட் வராமல் போகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து கருமுட்டையோட குவாலிட்டியும் விந்தணுவோட குவாலிட்டியும் தான். அதில் வந்து ஏதாவது குரோமோசோமல் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தைக்கு ஹார்ட் பீட் வர்றதுல பிரச்சனைகள் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தனித்தனியாக கருமுட்டையோட குவாலிட்டி அதிகப்படுத்த, விந்தணுவோட குவாலிட்டி அதிகப்படுத்த நிறைய உணவு முறைகள் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே இதை ஈஸியாக சரி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.